செலிபிரிட்டிஸ் பொங்கல் செலிப்ரேஷன் பார்க்குறோம். சிவகார்த்திகேயன் அவர்கள் அவங்களோட பொங்கலை ரொம்ப சூப்பராக செலிப்ரேட் பண்ணியிருந்தார். அதர்வா அவர்கள் அவங்களோட அம்மா கூட சேர்ந்து தன்னோட பொங்கலை வந்து ரொம்ப அழகாக செலிப்ரேட் பண்ணியிருந்தார். நடிகர் அருண் விஜய் வந்து பார்த்திங்கன்னா அவங்க பையன் கூடயும் ஒய்ஃப் மற்றும் அப்பா அம்மா கூட சேர்ந்து வீட்டிலே வந்து அழகாக பொங்கல் பானையில் இட்டு ரொம்ப சூப்பராக வந்து அவங்களோட பொங்கலை வந்து செலிப்ரேட் பண்ணியிருந்தாங்க. நடிகர் கோட்டாச்சி அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட ஒய்ஃப் மற்றும் பொண்ணு கூட சேர்ந்தும் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட சேர்ந்தும் சூப்பராக செலிப்ரேட் பண்ணியிருந்தாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா நடிகர் சி சிபிராஜ் அவங்களோட பசங்க மற்றும் சத்யராஜ் அவர்கள் எல்லாரும் சேர்ந்து சூப்பராக செலிப்ரேட் பண்ணியிருந்தாங்க. விஜயகாந்த் சாரோட பசங்களும் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வீட்டிலே ரொம்ப சூப்பராக வந்து பொங்கலை வந்து செலிப்ரேட் பண்ணியிருந்தாங்க அம்மா கூட. நடிகர் அசோக் செல்வன் வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட ஒய்ஃப் கூட சேர்ந்து தன்னோட தலை பொங்கலை வந்து சூப்பராக செலிப்ரேட் பண்ணியிருந்தாரு. அவங்க ஊர்லேயே போய் வந்து ஃபேமிலி கூட செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க போல். அப்புறம் வந்து சீரியல் ஆர்டிஸ்டான ஷபானா மற்றும் ஆரியன் இந்த ஜோடி அவங்களோட பொங்கலை சூப்பராக செலிப்ரேட் பண்ணியிருந்தாங்க. ஸ்ரேயா அஞ்சன் மற்றும் சித்தார்த் அவங்களும் அவங்களோட பொங்கலை சூப்பராக வந்து செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. புகழ் மற்றும் பென்சி ஜோடியும் வந்து பார்த்திங்கன்னா இந்த பொங்கலை ரொம்ப சூப்பராக வந்து போய் பொங்கல் இட்டு கோயிலில் போய் பண்ணி செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. ஸ்ரீதேவி அசோக் மற்றும் அவங்களோட ரெண்டு குட்டி சிந்தாலா சித்தாரா இவங்க ரெண்டு பேரும் சூப்பராக செலிப்ரேட் பண்ணியிருந்தாங்க. மணிமேகலை மற்றும் ஹுசைன் இவங்களும் வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட நேட்டிவ் பிளேஸில் போய் அவங்களோட பொங்கலை செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. Pandian store serial Palani character act பண்ணுற ராஜ்குமார் அவங்க ஃபேமிலி கூட சூப்பராக செலிப்ரேட் பண்ணியிருந்தாரு. கீர்த்தி சுரேஷ் மற்றும் நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா கருணாஸ் பையன் இந்த மாதிரி எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட பொங்கலை சூப்பராக செலிப்ரேட் பண்ணி தங்களோட சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணியிருந்தாங்க. அந்த அழகான மொமெண்ட்ஸை பார்த்துருக்கோம். சாக்ஷிக்கு ரீசெண்டாக தான் மேரேஜ் நடந்து முடிஞ்சது. அதுக்குள்ளே அவங்களோட தலை பொங்கலையும் சூப்பராக செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி பார்த்திங்கன்னா எல்லா சினி செலிப்ரிட்டிஸ் மற்றும் சீரியல் ஆர்டிஸ்ட் எல்லாரும் தங்களோட பொங்கலை சூப்பராக செலிப்ரேட் பண்ணியிருந்தாங்க. எல்லாருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.